அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா வேளாளர், வேளாண் முன்னேற்ற கழகத்தின் மாநில செய்தி மற்றும் ஊடகப் பிரிவு செயலாளர். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், தற்காலிக தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சக்தி மசாலா கம்பெனியில் வந்து தமிழை வந்து சிறுசாக போட்டாங்க, கீழே போட்டாங்க, நடுவில் போட்டாங்க, வேற்று மொழிகளுக்கு கீழே வந்து எங்கள் தமிழை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சக்தி மசாலா கம்பெனிக்கு எதிர்ப்பாக வந்து போராட்டங்கள் செய்கிறாரு, அறிக்கை விடுறாரு. சரியா? இதுவே வந்து அவருடைய பங்கு, அவங்களுடைய இனத்தவர்கள் செய்யும் நாடார்னு சொல்லாமே, நாடார் அமைப்புலேருந்து மூலமாக செய்கிறோம். அந்த ஆச்சி மசாலான்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருமே பயன்படுத்திகிட்டு இருப்போம் எல்லாருமே. அந்த ஆச்சி மசாலா பார்த்தீங்கன்னா தமிழ்ன்ற பெயருக்கு இடம் இல்லைங்க, தமிழே போடப்படலை. அந்த கம்பெனியை எதிர்த்து நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? ஏன்னா அங்கேருந்து உங்களுக்கு வந்து பங்கு வந்துட்டு இருக்குது. பங்கு வருவது மூலம் உங்களுக்கு வந்து ஒரு லாப நோக்கம் வந்து இருக்குது அதில். சரிங்களா? அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு டொனேஷன் வந்துட்டு இருக்குது. அதனால் இதே மாதிரி சக்தி மசாலா கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஒரு டொனேஷன் எதிர்பார்க்குறீங்க, அதானே? அதான உண்மை. ஓப்பனாக போய் பிச்சை எடுக்க போகிறோம், பிச்சை எடுக்க போகிறீங்க, அந்த பிச்சை வந்து தரமாட்டுறாங்க. அந்த பிச்சையை வந்து இந்த மாதிரி கேட்கலாமா? இல்லை இப்படி இந்த மாதிரி கேட்கலாமான்னு சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள், கேளுங்க. இந்த மாதிரிங்க நாங்கள் வந்து பிச்சை கேட்டு வந்திருக்கோம், கொடுங்க, கொடுக்கலன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு போய் ஓப்பனாக போய் கேளுங்க. அதை விட்டு போட்டு சும்மா எங்கே பார்த்தாலும் தமிழ் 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 மொழி. இப்படி சொல்ல போனால் சக்தி மசாலாவில் தான் தமிழில் வந்து முன்னிலைப்படுத்திருக்காங்க. கீழே வந்து ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க, கீழே போட்டிருக்காங்க. அப்ட்ரால் தமிழாவது இடம் பெற்றிருக்காங்க, அந்த தமிழ் மொழியாவது இடம் பெற்றிருக்கு சக்தி மசாலாவில். ஆனால் நீங்கள் வந்து இந்த ஆச்சி மசாலா, எவரெஸ்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து தமிழ் மொழி இருக்குது, எங்கே இருக்குது சொல்லுங்கள் முதல்ல. ஆச்சி மசாலா எங்கே வந்து இருக்குது, எவரெஸ்ட்டில் எங்கே இருக்குது? இதெல்லாம் கேட்க உங்களுக்கு துப்பு இல்லையா? ஏன் உங்களுக்கு சக்தி மசாலா கம்பெனி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுதா? சக்தி மசாலா கம்பெனியில் தமிழில் போடப்பட்டுள்ளதை நாங்கள் வரவேற்கிறோம். வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக பெரும் வரவேற்பை நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கு ஆதரவும் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய சுயலாபத்துக்காக, உங்களுடைய பண லாபத்துக்காக, சுய அரசியலுக்காக என்ன பண்ணுறீங்க? சக்தி மசாலா மேலே வந்து வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும். சரியா? இன்றைக்கி எவ்வளவோ கம்பெனிகள் இருக்குதே, எவ்வளோ எவ்வளோ பெரிய கம்பெனி இருக்குது, அங்கெல்லாம் போய் தமிழில் ஏன் போர்டு வைக்கல? போய் கேளு, போய் கேள்வி கேளு. 1982 சட்டம் மையிட்டிருக்காங்க, அனைத்து வணிக வளாகங்களிலும் பெரிய கொட்டடத்தில் வந்து தமிழில் வந்து பெயர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீ எங்கே போய் கேட்டிருக்க? யார்கிட்ட போய் கேட்டிருக்க? சீமான் அவர்கள் எங்கே போய் கேட்டிருக்கீங்க? யார்கிட்ட போய் கேட்டிருக்கீங்க? அதுக்கு முதல் விளக்கம் கொடுங்க. அதை விட்டு போட்டு ஃபஸ்ட்டு போய் உன்னுடைய பங்கு வருது உங்களுக்கு ஆச்சி மசாலாவில், அங்கே போய் ஃபஸ்ட்டு தமிழில் வந்து போட சொல்லுங்கள். சரியா? அங்கே கொட்டத்து போட்டிருக்கேன் AACHI ஆச்சி அப்படின்னு கொட்டத்தில் இங்கிலீஷில் போட்டு வச்சுருக்கேன். அவனை கேட்க துப்பு கிடையாது. சக்தி மசாலா கொங்கு பகுதியில் கொங்கு வெள்ளாளர்களாக வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கம்பெனி, நல்ல ஒரு தரமான கம்பெனியும் கூட. அதில் வந்து கீழே வந்து தமிழ், அதாவது மேலே மலையாளம், ஃபஸ்ட்டு இங்கிலீஷு, மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாம் போட்டுட்டு கீழே வந்து தனித்து போட்டிருக்காங்க மொழியை. சரியா? பத்தோடு போனால் என்னோடய மொழியை நாங்கள் சேர்க்க மாட்டோம், நாங்கள் தனித்துவமாக இந்த மொழியை சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு தனித்து கீழே வந்து தமிழில் போட்டிருக்காங்க. இதில் என்ன தவற கண்டீங்க நீங்கள்? இல்லை வேறு எங்கேயாச்சும் போடணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்படி போடணும்னா ஆச்சி மசாலா, எவரெஸ்ட்டு, இன்னும் இப்போ மசாலா கம்பெனிலாம் நிறையா இருக்குல்ல, அவங்களெல்லாம் போட வச்சுட்டு நீங்கள் இதை வந்து தமிழில் போட்டிருக்க சக்தி மசாலாவுக்கு வரலாம். தேவையில்லாமல் இந்த மாதிரி மூக்கை நுழைச்சு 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 நீங்கள் வந்து கட்சியே அழிச்சிட்டீங்க. சரியா? பாதி போச்சு, சின்னம் போச்சு. அடுத்து எம்பி எலெக்ஷனில் வந்து ஓட்டு எண்ணிக்கை போகும், வாக்கு எண்ணிக்கை போகும், வாக்கு சதவீதம் போகும், கண்டிப்பாக எல்லாமே போகும், போக வைப்போம். சரியா? இதெல்லாம் நீங்கள் வந்து மைண்டில் வந்து பண்ணிக்கோங்க. ஆனால் மறுபடியும் நீங்கள் வந்து இந்த போராட்டம் நடத்துகிறோம், ஆச்சி மசாலா அது சக்தி மசாலாவுக்கு எதிர்ப்பு நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்தணும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெள்ளாள முன்னேற்ற கழகம் அதற்கு உங்களுக்கு எதிர்ப்பாக சக்தி மசாலா கம்பெனிக்கு ஆதரவாக செயல்படுவோம் அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.